அன்புள்ள ஜாக்டோ - ஜியோ அமைப்பு சார்பில் நடைபெறும் நன்றி தெரிவிக்கும் மாநாட்டில் கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய மாண்புமிகு பொதுப்பணித்துறை அமைச்சர் ஏவா வேலு அவர்களே, மாண்புமிகு மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் அவர்களே, மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் தம்பி அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களே, ஜாக்டோ - ஜியோ அமைப்பினுடைய மாநில ஒருங்கிணைப்பாளர்கள் திரு பாஸ்கரன் அவர்களே, திரு தியாகராஜன் அவர்களே, திரு தாஸ் அவர்களே, திரு வின்சென்ட் பால்ராஜ் அவர்களே, திரு முத்துசாமி அவர்களே, திரு மயில் அவர்களே, திரு சண்முகநாதன் அவர்களே, திரு சேகர் அவர்களே, திரு அரசு அவர்களே, திரு பாக்கியராஜ் அவர்களே, திரு வெங்கடேசன் அவர்களே, திரு சோமசுந்தரம் அவர்களே, திரு ராபின்சன் அவர்களே, திரு சங்கரலிங்கம் அவர்களே, திருமதி மலர்விழி அவர்களே, திரு ஆறுமுகம் அவர்களே, திரு காந்திமதிநாதன் அவர்களே மற்றும் மாநில ஒருங்கிணைப்பாளர்களே, ஜாக்டோ - ஜியோ அமைப்பினுடைய உயர்மட்ட குழுவினுடைய உறுப்பினர்களே, நிர்வாகிகளே, அரசு ஊழியர்களே, ஆசிரியர் பெருமக்களே, அரசு பணியாளர்களே, பத்திரிகை மற்றும் ஊடகத்துறை சார்ந்திருக்கக்கூடிய நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். முதல்ல உங்ககிட்ட நான் சொல்லிக்கொள்ள விரும்புவது என்ன என்றால், நன்றி சொல்லி நமக்கான உறவை தூரமாக்கிடாதீங்க. உங்க வேர்வை துளிகள் மதிக்கப்படணும், கண்ணீர் துளிகள் துடைக்கப்பட வேண்டும்னு தான் உங்களுடைய கோரிக்கைகளை நாங்கள் நிறைவேற்றியிருக்கிறோம். மக்கள் பிரதிநிதிகளாக ஆட்சிக்கு ஆட்சிக்கு வரக்கூடிய, ஆட்சி பொறுப்புக்கு வரக்கூடிய நாங்களும் அரசு ஊழியர்களாக மக்களுக்காக பணியாற்றக்கூடிய நீங்களும் சேர்ந்துதான் அரசாங்கம்.
ஒரு நாணயத்தினுடைய ரெண்டு பக்கங்களாக இருக்கக்கூடிய அமைச்சரவையும் அரசு ஊழியர்களையும் ஒரு சேர பார்க்கிறதுல நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த மகிழ்ச்சி எனக்குள் மட்டுமல்ல, உங்களுக்குள்ளேயும் இருக்கிறத உங்கள் முகங்களை பார்க்கிற போதே தெளிவாக தெரிகிறது. நம்ம திராவிட மாடல் அரசு அரசு ஊழியர்களுடைய அரசாக இருக்கிறது தான் இந்த மகிழ்ச்சிக்கு காரணம். இது நம்முடைய தமிழின தலைவர் கலைஞர் வகுத்து தந்த பாதை. கலைஞர் ஆட்சி காலம் என்பது அரசு ஊழியர்களின், ஆசிரியர்களின், அரசு பணியாளர்களின் நலன் காக்கக்கூடிய பொற்காலமாக இருந்தது. நிலம் நனைக்கும் வானம் போல அரசு ஊழியர்களுக்காக தலைவர் கலைஞர் அவர்கள் செஞ்ச சாதனைகளையும் சீர்திருத்தங்களையும் சொல்லணும்னா இந்த ஒரு மாநாடு போதாது. எனவே அந்த சாதனைகள்ல முக்கியமான சிலவற்றை மட்டும் விரிவாக அல்ல, விளக்கமாக அல்ல, தலைப்புச் செய்திகளாக நான் சொல்ல விரும்புகிறேன். அரசு அலுவலர்கள் நடத்தை பற்றிய ரகசிய குறிப்பேடு நீக்கம். இந்தியாவிலேயே முதல் முறையாக அரசு ஊழியர் குடும்ப பாதுகாப்பு நிதி. பணிகாலத்தில் இறக்கும் அரசு ஊழியர்களின் வாரிசுக்கு கருணை அடிப்படையில் பணி. ஈட்டிய விடுப்பை சரண்டர் செஞ்சு பணமாக பெறும் திட்டம் அமல். திருமண கடன், வாகன கடன், வீடு கட்ட கடன், மருத்துவ காப்பீட்டு திட்டம். ஆறு மாதத்திற்கு ஒரு முறை ஒன்றிய அரசு ஊழியர்களுக்கு பஞ்சப்படி உயர்த்தும் போதெல்லாம் மாநில அரசு ஊழியர்களுக்கும் உயர்த்தி வழங்கினார். பொங்கல் கருணத்தொகை தொகையை போனஸாக வழங்கினார். ஒளிவு மறைவற்ற கலந்தாய்வு நடத்தி பணி மாறுதல்கள். அரசு பணியில் சேருவதற்கான வயது வரம்பு உயர்வு. பத்தாயிரம் சாலை பணியாளர்கள் நியமனம்.
ஏழாயிரம் மக்கள் நலப் பணியாளர்கள் நியமனம், பண்டிகை முன்பணத்துக்கு வட்டி நீக்கம், ரெண்டு லட்சம் சத்துவ பணியாளர்களுக்கு காலமுறை ஊதியம், ஓய்வு கால பணிகொடை உச்சவரம்பு உயர்வு, புலவர் பட்டம் பீலிட் பட்டமாகி தமிழாசிரியர் பணியிட பாகுபாடு நீக்கம், அரசு ஊழியர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் ஒன்றிய அரசுக்கு இணையான சம்பள விகிதங்கள். இப்படி அரசு ஊழியர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் தொடர்ந்து நன்மையை மட்டுமே செஞ்ச ஆட்சிதான் தலைவர் கலைஞர் தலைமையில் இருந்த ஆட்சி. அரசியல்ல கொள்கை பிடிப்போடு இயங்குகிற நாங்க மக்கள் நலனுக்காக உருவாக்கக்கூடிய திட்டங்களை வெற்றிகரமா அவங்க கிட்ட கொண்டு போய் சேர்க்கிற பெருங்கடமையை செய்கிறவ செய்யக்கூடியவங்க அரசு ஊழியர்களாக நீங்க தான். அதே போல ஆசிரியர்கள் செய்வத பணி என நான் சொல்ல மாட்டேன். நீங்க செய்கிறது தொண்டு. உங்களால தான் இந்தியாவில் பள்ளி கல்வியில சிறந்த மாநிலமாக, இரண்டாவது சிறந்த மாநிலமாக நம்முடைய தமிழ்நாடு இன்றைக்கு விளங்கி கொண்டிருக்கிறது. நீங்க பாடுபட்டு உருவாக்கினவங்க தான் உலகம் முழுக்க நல்ல பணிகளையும் பொறுப்புகளையும் இருந்து தமிழ்நாட்டுக்கும் இந்திய நாட்டுக்கும் பெருமை சேர்க்கிறாங்க. இப்படி இந்தியாவோட எதிர்காலமான மாணவர்களை உருவாக்கக்கூடிய உருவாக்கி கொண்டிருக்கிற ஆசிரியர்கள் மற்றும் பேராசிரியர்களுடைய நலனை பாதுகாக்கிற அரசு தான் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய அரசு. நம்ம திராவிட மாடல் அரசுல நாட்டுக்கே முன்னோடியான முத்திரை திட்டங்களை செயல்படுத்திக்கிட்டு இருக்கிறோம். இங்கே நண்பர்கள் குறிப்பிட்டு சொன்னார்கள், கலைஞர் மகளிர் உரிமை திட்டம், மகளிர் விடியல் பயணம், முதலமைச்சரின் காலை உணவு திட்டம், புதுமை பெண், தமிழ் புதல்வன், நான் முதல்வன், இல்லம் தேடி கல்வி, எண்ணும் எழுத்தும் ஊட்டச்சத்தை உறுதி செய், மக்களை தேடி மருத்துவம், இன்னுயிர் காப்போம், நம்மை காக்கும் நாற்பத்தெட்டு, நலன் காக்கும் ஸ்டாலின், பாதம் காப்போம், இதயம் காப்போம், கலைஞர் கனவு இல்லம், அன்பு கரங்கள் திட்டம், அன்பு சோலை திட்டம், தோழி விடுதி, குறுசிறு நிறுவனங்களுக்கு கடன் உத்தரவாத திட்டம், கலைஞர் அனைத்து கிராம ஒருங்கிணைந்த வேளாண் வளர்ச்சி திட்டம், கலைஞர் நகர்ப்புற மேம்பாட்டு திட்டம், உங்களுடன் ஸ்டாலின், கலைஞர் கைவினை திட்டம், மாற்றுத்திறனாளிகளுக்கான உரிமை திட்டம், உள்ளாட்சி அமைப்புகளில் மாற்றுத்திறனாளிகளுக்கு நேரடி நியமனம், முதலமைச்சர் கோப்பை, அயோத்திதாச பண்டிதர் குடியிருப்பு மேம்பாட்டு திட்டம், தொல்குடி திட்டம், டாக்டர் கலைஞர் விளையாட்டு உபகரணங்கள் வழங்கக்கூடிய திட்டம், பேராசிரியர் அன்பழகனார் கல்வி உட்கட்டமைப்பு மேம்பாட்டு திட்டம், பெருந்தலைவர் காமராஜர் கல்லூரி மேம்பாட்டு திட்டம், அண்ணல் அம்பேத்கர் தொழில் முன்னோடி திட்டம், முதலமைச்சரின் தாயுமானவர் திட்டம், முதலமைச்சரின் கிராம சாலை மேம்பாட்டு திட்டம், கல்லூரி மாணவர்களுக்கு மடிக்கணினி திட்டம். இந்த பட்டியல் நீண்டு கொண்டே போகும். இந்த திட்டங்களால திராவிட மாடல் அரசுக்கு நற்பெயரும் செல்வாக்கும் கிடைச்சிருக்குன்னா அந்த பெருமையில பெரும் பங்கு அரசு ஊழியர்களுக்கான உங்களுக்காகத்தான். அது உங்களுக்குத்தான் முழு உரிமையும் இருக்கு. அதுக்கான எங்களுடைய நன்றியை சொல்வதற்கான வாய்ப்பா இந்த மாநாட்டை நான் ஏற்றுக்கொண்டு வந்திருக்கிறேன். இந்த மேடையில நின்று அனைத்து அரசு ஊழியர்களுக்கும் அரசு பணியாளர்களுக்கும் நன்றியை நான் மீண்டும் மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறேன். அரசின் கண்களாக கரங்களாக செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய உங்களுக்காக நம்ம திராவிட மாடல் அரசுல செய்யப்பட்டிருக்கக்கூடிய திட்டங்கள் மற்ற முன்னெடுப்புகள்ல முக்கியமான சிலவற்றை மட்டும் சொல்லணும்னா, கோவிட் பெருந்தொற்று காரணமா நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த அகவிலைப்படை உயர்வை ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு முதல் ஒன்றிய அரசுக்கு இணையா உயர்த்தி வழங்கினதோட ஒன்றிய அரசுக்கு இணையா கால தாமதம் தாமதமின்றி அகவிலைப்படை உயர்வு தொடர்ந்து வழங்கப்பட்டு வருது. உங்களுடைய கோரிக்கை ஏற்று கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் முதல் அரசு பணியாளர்கள் தங்களுடைய ஈட்டிய விடுப்பை ஒப்படைப்பு செய்து பணமாக பெற்றுக்கொள்ளும் நடைமுறையை மீண்டும் செயல்படுத்தி இருக்கிறோம். நாட்டிலேயே வேற எங்கும் இல்லாத புதிய திட்டமா அரசு பணியாளர்கள் விபத்தில் உயிரிழக்க நேர்ந்தால் ஒரு கோடி ரூபாயும், இயற்கை மரணமடைந்தால் பத்து லட்சம் ரூபாயும் ஆயுள் காப்பீட்டு தொகையா வழங்கிட்டு இருக்கிறோம். பணியிடை மரணமடையும் அரசு அலுவலர்கள் குழந்தைகளுக்கு ஐந்து லட்சம் ரூபாய் முதல் பத்து லட்சம் ரூபாய் வரை திருமண செலவுக்கான உதவியாகவும், மேலும் உயர்கல்வி பயில பத்து லட்சம் ரூபாய் வரை நிதி உதவியும் வங்கிகள் மூலம் வழங்கப்பட்டு வருகிறது. அரசு பணியாளர்களுக்கு வழங்கப்பட்டு வந்த திருமண முன்பணம் பத்தாயிரம் ரூபாயிலிருந்து ஐந்து லட்சம் ரூபாயாக உயர்த்தி இருக்கிறோம். அரசு பணியாளர்களின் குழந்தைகளுக்கு வழங்கப்பட்ட கல்வி முன்பணம் தொழிற்கல்விக்கு ஐம்பதாயிரம் ரூபாயிலிருந்து ஒரு லட்சம் ரூபாயும், கலை மற்றும் அறிவியல் கல்விக்கு இருபத்தையாயிரம் ரூபாயிலிருந்து ஐம்பதாயிரம் ரூபாயும் உயர்த்தி வழங்கியிருக்கிறோம்.
அனைத்து மாநிலங்களை காட்டிலும் அதிகமாக தமிழ்நாட்டில் பணிபுரியக்கூடிய அரசு அலுவலர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கு வீடு கட்டுவதற்கான முன்பணம் நாற்பது லட்சம் ரூபாயிலிருந்து ஐம்பது லட்சம் ரூபாயாக உயர்த்தி வழங்கிட்டு இருக்கிறோம். ஒழுங்கு நடவடிக்கைகளால் பணியிலிருந்து ஓய்வு பெறும் நாளன்று தற்காலிக பணியிட நீக்கம் செய்யப்படும் சூழ்நிலையை அகற்றி அரசு பணியாளர்களை ஓய்வு பெற்ற ஓய்வு பெற அனுமதித்தது அன்றே ஆணையிட்டிருக்கிறோம். ஓய்வூதிய பணிக்குடையை இருபது லட்சம் ரூபாயிலிருந்து இருபத்தஞ்சு லட்சம் இருபத்தஞ்சு லட்சம் ரூபாயாக உயர்த்தி வழங்கியிருக்கிறோம். ஓய்வூதியதாரர்களுக்கு மருத்துவ காப்பீட்டு உதவி பத்து லட்சம் ரூபாயாக உயர்த்தப்பட்டிருக்கு. மேலும் அவங்களுக்கான பொங்கல் பரிசு தொகையை ஐநூறு ரூபாயிலிருந்து ஆயிரம் ரூபாயாக உயர்த்தி வழங்குகிறோம். பெண் அரசு அலுவலர்களுடைய நீண்டகால கோரிக்கை ஏற்று மகப்பேறு விடுப்பை ஒன்பது மாதங்களிலிருந்து பன்னிரண்டு மாதங்களாக உயர்த்தி இருக்கிறோம். பெண் அரசு ஊழியர்கள் தகுதிக்கான் பருவத்தில் மகப்பேறு விடுப்பில் செல்ல நேர்ந்தால் அந்த காலத்தையும் தகுதிக்கான பருவமாக கருதணும் என்று ஆணையிட்டிருக்கிறோம். சத்துணவு அமைப்பாளர்கள், அங்கன்வாடி பணியாளர்கள், கிராம ஊராட்சி செயலர்களோடு சிறப்பு ஓய்வூதியத்தை உயர்த்தி இருக்கிறோம். குறு அங்கன்வாடி பணியாளர்கள் மற்றும் மனக்கள பணியாளர்களுடைய பணி நிறைவின் போது வழங்கப்படும் ஒட்டுமொத்த தொகை ஒரு லட்சம் ரூபாயிலிருந்து ரெண்டு லட்சம் ரூபாயாக உயர்த்தி வழங்குகிறோம். அங்கன்வாடி உதவியாளர்கள், சமையலர்கள், சமையல் உதவியாளர்கள் மற்றும் தூய்மை பணியாளர்களுக்கு பணி நிறைவின் போது வழங்கப்படும் ஒட்டுமொத்த தொகை ஐம்பதாயிரம் ரூபாயிலிருந்து ஒரு லட்சம் ரூபாயாக உயர்த்தி வழங்கப்படுது. சிறப்பு ஓய்வூதியம் பெற்று வரும் சத்துணவு அமைப்பாளர்கள், அங்கன்வாடி பணியாளர்கள், கிராம ஊராட்சி செயலாளர்கள் இறந்துட்டா அவங்களுடைய குடும்பங்களுக்கு குடும்ப ஓய்வூதியமாக ஆயிரத்தி இருநூறு ரூபாயும், சிறப்பு ஓய்வூதியம் பெற்று வரும் குறு அங்கன்வாடி பணியாளர்கள் மற்றும் மனக்கள பணியாளர்கள் உள்ளிட்ட இதர சிறப்பு காலமுறை ஊதிய பணியாளர்கள் இறந்துட்டா அவங்களுடைய குடும்பத்துக்கு குடும்ப ஓய்வூதியமாக ஆயிரத்தி நூறு ரூபாய் வழங்கப்பட்டு வருது. சிறப்பு ஓய்வூதியம் பெற்று வரும் அங்கன்வாடி உதவியாளர்கள், சமையலர்கள், சமையல் உதவியாளர்கள் மற்றும் தூய்மை பணியாளர்கள் உள்ளிட்ட இதர சிறப்பு காலமுறை ஊதிய பணியாளர்கள் இறந்துட்டா அவங்களுடைய குடும்பத்துக்கு குடும்ப ஓய்வூதியம் ஓய்வூதியமாக ஆயிரம் ரூபாய் வழங்கப்பட்டு வருது. சிறப்பு ஓய்வூதியம் பெற்று வரும் இந்த பணியாளர்கள் உயிரிழக்க நேரிட்டா இறந்த பணியாளர்களுடைய இறுதிச் சடங்கு செலவினங்களுக்கு இருபதாயிரம் ரூபாய் வழங்கப்பட்டு வருது. நிரந்தர ஆசிரியர் பணியிடங்களில் சேர்வதற்காக பகுதி நேர ஆசிரியர்களுக்கு சிறப்பு மதிப்பெண் அளிக்கப்படுது. இது எல்லாத்துக்கும் மகுடம் சூட்டுக்கிற மாதிரி உங்களுடைய இருபது ஆண்டு கால கோரிக்கையை நிறைவேற்றுற வகையில பழைய ஓய்வூதிய திட்டத்தோட பலன்களை வழங்கக்கூடிய புதிய திட்டமான தமிழ்நாடு உறுதியளிக்கப்பட்ட ஓய்வூதிய திட்டத்தை செயல்படுத்தி இருக்கோம்.
சொன்னாங்களே, இந்த அறிவிப்பு வெளியான அன்று கோட்டையில நாம் இனிப்புகளை பரிமாறிக்கொண்ட அந்த பாச காட்சி தமிழ்நாட்டில் வரலாற்றிலேயே இதுவரை பார்க்காத காட்சி. இவ்வளவு பெரிய திட்டத்தை எப்படிப்பட்ட சூழல்ல நிறைவேற்றி இருக்கோம்னு மற்ற எல்லாரையும் விட உங்களுக்கு நல்லா தெரியும். ஒவ்வொரு ஆண்டும் நமக்கான வரி பகிர்வை ஒன்றிய அரசு குறைச்சிக்கிட்டே இருக்கு. ஒன்றிய அரசினுடைய திட்டங்களுக்கான நிதியை கூட குறைச்சிட்டு இருக்காங்க. அந்த நிதியை கூட முறையா வழங்குறது இல்ல. ஜிஎஸ்டி மாற்றங்களால மாநிலத்தோட வரி வருவாய் குறைஞ்சிட்டே வருது. இப்படிப்பட்ட சூழல்ல எல்லா துறைகளையும் நலத்திட்டங்களை செஞ்சாகணும். வருமானம் குறைவு, செலவு அதிகம், இதுதான் நம்முடைய நிலை. பேரறிஞர் அண்ணா தான் சொன்னார், பெட்டி இருக்கு, பூட்டு இருக்கு, சாவி இருக்கு, ஆனா பெட்டி காலியா இருக்குன்னு சொன்னார். திட்டமிட்டு செயற்கையா இந்த நிதி நெருக்கடியை உருவாக்குறாங்க. அரசியல் ரீதியாக மட்டுமல்ல, நிர்வாக ரீதியாகவும் அவங்களை வெற்றிகரமாக சமாளிச்சுதான் அரசு ஊழியர்களுடைய கோரிக்கைகளையும் நிறைவேற்றிக்கிட்டு இருக்கோம். பழைய ஓய்வூதியம் குறித்த கோரிக்கையை இருபத்தி ரெண்டு ஆண்டுகளாக நீங்க வச்சுக்கிட்டு இருக்கீங்க. யார் ஆட்சியில இந்த உரிமை பறிக்கப்பட்டுச்சு? அதிமுக ஆட்சியில. அப்போ நீங்க நடத்தின போராட்டங்கள் சாதாரணமானதா? வேர்வை துளி சிந்தி உழைச்ச உங்களுக்கு ரத்த கண்ணீரை வர வச்சதுதான் கருணையில்லா அதிமுக ஆட்சி. ஆனா இது அனைவரையும் அரவணைக்கக்கூடிய கருணை வடிவமான திமுக ஆட்சி இப்போ. அதனாலதான் உங்களுடைய கோரிக்கைகளை எல்லாம் பரிசீலிச்சு அரசு அலுவலருக்கான முறையான ஓய்வூதியத்தை வழங்குவதற்கான தகுந்த பரிந்துரைகளை வழங்க நம்முடைய அரசினுடைய கூடுதல் தலைமைச் செயலாளர் ககன்தீப் சிங் பேடி அவர்களை தலைமையில ஒரு குழுவை அமைச்சோம். அவங்களும் அறிக்கையை அளிச்சாங்க. தொடர்ந்து நம்முடைய மாண்புமிகு அமைச்சர்கள் ஏவா வேலு, தங்கம் தென்னரசு, அன்பில் மகேஷ் பொய்யாமொழி ஆகியோர் உங்ககிட்ட உட்கார்ந்து தொடர்ந்து பேசினாங்க. உங்களுடைய நலன் மற்றும் எதிர்பார்ப்புகள், தமிழ்நாட்டுடைய நிதிநிலை, எதிர்காலத்தில் அனைத்து அரசு அலுவலர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்களுக்கு எந்தவித தடைகளும் இல்லாம முறையா ஊதியமும் ஓய்வூதியமும் கிடைக்க செய்ய வேண்டிய பொறுப்புன்னு எல்லாத்தையும் பரிசீலனை செஞ்சுதான் தமிழ்நாடு உறுதியளிக்கப்பட்ட ஓய்வூதிய திட்டத்தை அறிவிச்சோம். இந்த ஓய்வூதிய திட்டத்தினுடைய பலன்களை சுருக்கமா சொல்லணும்னா, மாநில அரசு அலுவலர்களின் அலுவலக பெற்ற கடைசி மாத ஊதியத்தில் ஐம்பது விழுக்காடு உறுதியளிக்கப்பட்ட ஓய்வூதியமாக வழங்கப்படும். இதுக்கு பணியாளர்களுடைய பத்து விழுக்காடு பங்களிப்போட ஓய்வூதிய நிதியத்துக்கு தேவைப்படுகிற கூடுதல் நிதி முழுவதையும் தமிழ்நாடு அரசு ஏற்கும். ஐம்பது விழுக்காடு உறுதியளிக்கப்பட்ட ஓய்வூதியம் பெறும் ஓய்வூதியதாரர்களுக்கு ஆண்டுதோறும் ஆறு மாசத்துக்கு ஒரு முறை அரசு அலுவலர்களுக்கு வழங்கப்படுவதற்கு இணையான அகவிலைப்படி உயர்வு அளிக்கப்படும். ஓய்வூதியதாரராக இறந்துட்டா அவருக்கு ஏற்கனவே பரிந்துரைத்த குடும்ப உறுப்பினர்களுக்கு அவர் பெற்று வந்த ஓய்வூதியத்தில் அறுபது விழுக்காடு குடும்ப ஓய்வூதியமாக வழங்கப்படும். அரசு அலுவலர்கள் ஓய்வு பெறும் போதும் பணிகாலத்தில் இறக்க நேரிடும் போதும் அவரவரின் பணிகாலத்திற்கு ஏற்ப இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய்க்கு மிகாமல் பணி கூட வழங்கப்படும். புதிய உறுதியளிக்கப்பட்ட ஓய்வூதிய திட்டம் செயல்படுத்தப்பட்ட பின் ஓய்வூதியம் பெறுவதற்கான தகுதி பணி காலத்தை நிறைவு செய்யாம பணி ஓய்வு பெறும் அனைத்து அலுவலர்களுக்கும் குறைந்தபட்சம் ஓய்வூதியம் வழங்கப்படும். பங்களிப்புடன் கூடிய ஓய்வூதிய திட்டத்தின் பணியில் சேர்ந்து தமிழ்நாடு உறுதியளிக்கப்பட்ட ஓய்வூதியம் செயல் செயல்படுத்துவதற்கு முன்னர் இடைப்பட்ட காலத்தில் ஓய்வூதியமின்றி பணி ஓய்வு பெற்றவங்களுக்கு சிறப்பு கருணை ஓய்வூதியம் வழங்கப்படும். இனி இதை கருணை ஓய்வூதியம் சொல்லாம உங்களுடைய உழைப்புக்கான உரிமை தொகை என்றே வழங்குவோம். இந்த திட்டத்தை அறிமுகப்படுத்துறதுனால ஓய்வூதிய நிதியத்துக்கு தமிழ்நாடு அரசு கூடுதலா பதிமூணாயிரம் கோடி ரூபாய் அளிக்கணும். இது மட்டுமல்லாம தமிழ்நாடு அரசு ஆண்டுதோறும் சுமார் பதினோராயிரம் கோடி ரூபாய் அரசின் பங்களிப்பா வழங்கணும். இந்த பங்களிப்பு தொகை பணியாளர்களுடைய ஊதியத்திற்கேற்ப ஒவ்வொரு ஆண்டும் மேலும் உயரும். இப்போ தமிழ்நாடு அரசு சந்திச்சுட்டு வரக்கூடிய கடுமையான நிதி சூழலையும் அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியருடைய நலன்களை காக்கணும்னு இப்போ சொன்ன அத்தனை செலவினங்களையும் தமிழ்நாடு அரசு ஏற்கும்னு நான் உறுதியளிக்கிறேன். இந்த ஓய்வூதிய திட்டம் எவ்வளவு சிறப்பானது என்று தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கத்துடைய பொதுச் செயலாளர் திரு சோமசுந்தரம் அவர்கள் உள்ளிட்ட பலரும் பேட்டிகள் எல்லாம் கொடுத்திருக்கிறாங்க. நான் படிச்சு பார்த்தேன். அதையெல்லாம் நீங்க அனைத்து அரசு ஊழியர்களுக்கும் அவங்களுடைய குடும்பங்களுக்கு நீங்க எடுத்து செல்லணும்.
எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய மாண்புமிகு திரு பழனிசாமி அவர்கள் ஆட்சியில் இருந்தப்போ அரசு ஊழியர்கள் எல்லாம் எப்படி கொச்சைப்படுத்தி பேசினா குறிப்பிட்டு சொன்னாங்களா, எப்படியெல்லாம் விளம்பரம் கொடுத்தாங்க என்பதை பற்றி எல்லாம் நான் அதிகம் நினைவூட்ட வேண்டிய அவசியமே கிடையாது. ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரு எதிரான கூட்டணி அமைத்திருக்கக்கூடியவர்கள் அரசு ஊழியர்களுக்கு மட்டும் ஆதரவாக இருப்பாங்களா? சிந்திச்சு பாருங்க. ஆனா நாங்க அப்படி இல்லை. எங்களை பொறுத்த வரைக்கும் சொன்னதைத்தான் செய்வோம், சொல்வதைத்தான் செய்வோம், செஞ்சு உங்களுடைய பாராட்டுகளையும் பெறுவோம். நான் உறுதியாக சொல்லுகிறேன், உங்களுடைய கோரிக்கைகள், கனவுகள், எதிர்பார்ப்புகளை நாங்க நிச்சயம் Dravida model two point O ஆட்சியிலும் தொடர்ந்து நிறைவேற்றுவோம். அரசு ஊழியர்களும் ஆசிரியர்களும் எங்களுக்கு பக்கபலமாக இருங்க, உங்களுக்கு பக்கபலமாக நாங்க இருக்கிறோம். வெல்வோம் ஒன்றாக. நன்றி, வணக்கம்.